Hi friends, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பொருளை வச்சு இன்றைக்கி செம்மையாக வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டான hair dye தாங்க இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த hair dye வந்து நிறைய வீடியோஸில் வேறு மாதிரி போட்டிருக்கோம், ஆனால் ரிசல்ட் தரலைன்னு சொல்கிறீங்க இல்லையா? இன்றைக்கி ஒரு சூப்பரான பொருளை வச்சு அஞ்சே நிமிஷத்தில் இந்த hair dye நீங்கள் ரெடி பண்ணி தலையில் அப்ளை பண்ணுறப்போ உங்கள் முடியெல்லாம் டோட்டல் முடியும் நல்லா கரு கருன்னு செம்மையான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியதாங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. அலசுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தலையில் அப்ளை பண்ண செகண்டில் முடி எல்லாமே ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு இன்றைக்கி வந்து இந்த இன்ஸ்டன்டான hair dye நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் நினைக்கலாம் இதில் ஆயில் சேர்த்துருக்கீங்களான்னு. கண்டிப்பாக இதில் ஆயிலெல்லாம் இல்லைங்க. ஆயிலெல்லாம் இல்லாமையே இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கையில் வந்து சூப்பராக பிடிச்சிருக்கு. இந்த hair டையை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். என்னென்ன பொருளை வச்சு நம்ம எப்படி எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டவ் ஃபஸ்ட்டு பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து முக்கியமான பொருளே வந்து நம்ம Karunjeeragam தான் இன்றைக்கி சேர்க்க போகிறோம். நிறையா பேர்த்துக்கு Karunjeeragam வந்து சேர்த்தா ரிசல்ட் தரல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ரிசல்ட் வந்து வெறும் Karunjeeragam மட்டும் சேர்க்காம கருஞ்சீரகத்தோட ஒரு பொருள் சேர்த்து நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோங்க. போட்ட ஒரு செகண்டில் முடி எல்லாம் நல்லா கரு கருன்னு மாறணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா Karunjeeragam நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா டீத்தூள் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு டீத்தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து இதில் சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டீத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து த்ரீ ரோசஸ் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு டீத்தூளை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா சேர்த்து வறு வறுத்து விட்டுறலாம். Karunjeeragam வந்து ரொம்ப சூடாக தலைக்கு வந்து சூட்டை அதிகமாக கொடுத்து முடி கொட்டுமாக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம இந்த வறுத்துட்டாலே அது வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணாதுங்க. கண்டிப்பாக Karunjeeragam வந்து அதிகமாக உங்களுக்கு சூடாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வறுத்து கூட இந்த மாதிரி ஒரு பொருள் சேர்த்து பண்ணுறப்போ முடியெல்லாம் கொட்டாது. இது நல்ல ஒரு ரிசல்ட்டையும் கொடுக்கும் நம்மளுக்கு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வறுபட்டுருச்சு. டீத்தூள் அதுக்கடுத்து வந்து Karunjeeragam ரெண்டுமே பொருள் வந்து இந்த மாதிரி நல்லா கருகணும். நல்லா வந்து சிம்மில் வச்சு வறுத்தீங்கன்னா இந்த மாதிரி புகை வர மாதிரி ஆயிரும். இப்போ இதை கீழே எடுத்து வச்சு நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடு ஆறின பிறகு இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. மிக்சி ஜாரில் நல்லா ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. டீத்தூளும் இந்த டீத்தூள் வந்து கூட நம்ம சேர்க்குறப்போ அந்த கலர் கொடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த டீத்தூள் வந்து நல்ல கலரை கொடுக்கும். சில பேர்த்துக்கு வந்து உடனே ரிசல்ட் கொடுக்கும், சில பேர்த்துக்கு வந்து ரிசல்ட் ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு போட்டதுக்கப்புறம் தான் கொடுக்கும். நீங்கள் போட்ட செகண்டில் எங்களுக்கு வெள்ளை முடி அப்படியே இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. எந்த ஒரு ஹேர் டையுமே நீங்கள் ஒரு ரெண்டு ட்ரிப்பு மூணு ட்ரிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயன்படுத்துங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ரிசல்ட் கரெக்டாக நி கலர் நிற்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு டைமே வந்தால் கலர் கண்டிப்பாக போய் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சத்துக்கள் நம்ம முடியில் கிடைக்கிறப்போ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலர் கலர் வந்து நிற்கும். எல்லாத்துக்கும் பார்த்திங்க அப்படின்னா எல்லா உடம்புக்கும் ஒரே மாதிரி செட் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து செட் ஆகாது. அதனால் பொறுமையாக வந்து ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் வந்து ரெடி ஆகும். நிறையா பேர் அக்கா நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, டெய்லியுமே நீங்கள் போடுறீங்கன்னு கேட்குறீங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கருஞ்சீரக hair dye போட்டுட்டு அப்படியே வந்து விடுறது இல்லைங்க. நான் மறுநாள் உங்களுக்கு நான் வீடியோவுக்காக தினமும் வந்து ஒரு வீடியோ போடுறதுனால எனக்கு கலர் வந்து நிற்காதுங்க. நான் ஏன்னா ஏதாவது ஒரு hair dye பயன்படுத்தினா தான் தலைமுடியில் வந்து நிற்கா நிற்கும். நான் வந்து டெய்லி ரெகுலராக வந்து போடுறதுனால அந்த கலர் வந்து நம்மளுக்கு நிற்காது. அதனால் வந்து ஏன் உங்களுக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி கேட்காதீங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஜார் வந்து நல்லா இந்த மாதிரி ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இது நீங்கள் டீ தூள் போட்டிருக்கறனால இந்த பவுட்ரு வந்து நல்லா நைஸாக உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே கிடைக்கும். கலரும் நல்லா செம்மையாக இருக்கும். இருந்தாலும் நம்ம இதை வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா ஒரு சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து அந்த திப்பு திப்பாக இருந்தாலும் நல்லா வந்து சலிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த மாதிரி இருக்கிறது வந்து கிடைக்காது. இப்போ ஒரு சல்லடை ஒன்று வச்சுட்டு நம்ம அதில் கொட்டிக்கலாம்.
இந்த மாதிரி வந்து நீங்கள் சலிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த பெரு பெருப்பாக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு சல்லடையில் வந்து நின்றுக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த க்ரீம் மாதிரி வந்துடும். பாருங்கள், நல்லா வந்து சலிச்சாச்சு. சூப்பராக வந்து நம்மளுக்கு பவுட்ரும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நைஸ் பவுடராக வந்து கிடச்சிரும். அவ்வளோதாங்க. நம்ம இந்த டீ தூளும் கருஞ்சீரகமும் இந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு பவுட்ரு எடுத்துக்கணும். இப்போ இது எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு தேங்காய் போட்டால் எங்களுக்கு வந்து ஒத்து வரலக்கா அப்படின்னு கேட்குறீங்க. அதனால் இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஐடியாவில் எப்படி hair dye செய்யலாம்னு சொல்லி காமிக்கிறேன். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் இதை பொடியை எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். மீதியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்ப நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து நீங்கள் தேங்காய் அப்ளை பண்ணிவிட்டு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தலையை சீவிட்டு போயிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து குளிச்சுக்கலாம். ஆனால் நிறையா பேர்த்துக்கு அலசுறதுக்கு அந்த மாதிரிலாம் எனக்கு சிரமமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணுங்கள், வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த ஹேர் டையை இந்த மாதிரி கண்டிஷனரில் பயன்படுத்துங்க. ஓகேங்களா? நிறையா பேர் வந்து கண்டிஷனர் வந்து தலைமுடிக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது. கண்டிஷனர் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா தலைமுடி வந்து ஹேர் ஃபாலெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொடுத்து முடி உங்களுக்கு தலையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் தலைமுடியும் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இந்த கண்டிஷனரை நீங்கள் சும்மா பயன்படுத்தாமல் இந்த மாதிரி கருஞ்சீரக பவுடரை இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இந்த ஹெர்பல் தாத்ரி அப்படிங்கிற ஒரு பேர் கண்டிஷனர் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேங்க. அதனால் அதை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த கண்டிஷனர் ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு நீங்கள் இதை விட்டுக்கலாம். இப்போ இது வந்து உங்களுக்கு அலசறக்கும் சிரமம் இருக்காது. நல்லா வந்து முடியில் பிடிச்சிக்கும். இது ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ உங்கள் முடி வந்து நல்லா கருமையாயிருங்க. நல்லா வந்து முடியிலையும் பிடிச்சிக்கும். பாருங்கள் எப்படி வந்து இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் இதில் வந்து தேங்காய் சேர்க்க வேண்டாம், கற்றாழை சேர்க்க வேண்டாம், எதுவுமே சேர்க்க வேண்டாம். நீங்கள் இதை மட்டுமே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. Karunjeeragam நிறையா பேர்த்துக்கு ஒரு மாதிரி வாசம் அடிக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இந்த மாதிரி வந்து ஹெர்பல் கண்டிஷனர் வந்து நீங்கள் கலந்து தேய்க்கிறப்போ நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நீங்கள் Karunjeeragam அப்ளை பண்ண அந்த ஃபீலே வந்து இருக்காது. அந்த அளவுக்கு இந்த hair dye வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படி. தண்ணி மாதிரியும் இருக்காது. நல்லா அப்ளை பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு கெட்டியாக இருக்கும். தேங்காய் விட இது செம்ம ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டாம். ஒரு அரை மணி நேரம் மட்டும் நல்லா தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிச்சுக்கலாம். நார்மல் தண்ணியில் வந்து குளிங்க. பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. அது நல்லா மிக்சிங் ஆகணும்.
சூப்பரான ஒரு இன்ஸ்டன்டான ஒரு ஹேர் டைங்க. இங்கே கண்டிஷனர் வந்து அக்கா இதே தான் யூஸ் பண்ணுமான்னு கேட்காதீங்க. உங்களுக்கு எந்த இது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் யூஸ் பண்ணல அப்படின்னா இந்த தாத்ரி ஹெர்பல் கண்டிஷனர் வந்து ரொம்ப செமையாக இருக்குது. இதை யூஸ் பண்ணுறதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே நல்ல ஒரு வாசனை, நல்ல ஒரு ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. இப்போது இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாருங்கள், கையில் வந்து நீங்கள் தொட்டிங்கனாவே நல்லா ஒரு ஷாம்பு மாதிரி பிடிச்சிக்கும். ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. இது தலையில் நம்ம எப்படி அப்ளை பிடிக்குது, முடியல எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். முடி வந்து இந்த மாதிரி அப்படியே எடுத்திங்கன்னா சிக்கு இல்லாமல் இந்த மாதிரி ஆயில் இல்லாமல் இருக்கணும். எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா எடுத்து சிக்கு எடுத்து விட்டுட்டு முடியலங்க பாருங்கள், ஸ்கால்ஃபில் படுற மாதிரியே செய்யலாம். ஏன்னா நம்ம அந்த கண்டிஷனர் கண்டிஷனரில் தானே நம்ம இதில் அப்ளை பண்ணுறோம். அதனால் முடிக்கு உங்களுக்கு ஒரே இதில் வந்து ரெண்டு மூணு ரிசல்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது ரிசல்ட் வந்து நம்மளுக்கு இந்த கண்டிஷனர் பயன்படுத்துகிறப்போ முடி உதிர்தல் கண் பிடிச்சி, அதுக்கப்புறம் இந்த அரிப்புத்தன்மை அதெல்லாம் நிறுத்தி, அதுக்கப்புறம் நம்ம அந்த Karunjeeragam நம்ம முடியை வந்து நல்லா கலராக்கி கொடுக்குறதுக்கு ரொம்பவுமே சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்குது. இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சிச்சு அப்படின்ட்டு. நம்ம தேங்காய் யூஸ் பண்ண மாதிரியே தான் இது தெரியும். ஆனால் நம்ம எந்த தேங்காய் யூஸ் பண்ணல, எந்த பொருளும் யூஸ் பண்ணல. பார்த்திங்கனாவே தெரியும். நல்லா வந்து பசை மாதிரி ஒன்று பிடிச்சிக்குங்க பாருங்கள். சும்மா கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணாவே போதும், அவ்வளோதான். இது நல்லா இந்த மாதிரி காய விட்டுருங்க. ஏன்னா எனக்கு வந்து இந்த உச்சந்தலையில் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நான் இந்த நேரம் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு நெத்தியில் முன்னாடி எங்கெல்லாம் நரைமுடி இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் மட்டும் நல்லா ஒரு அரை மணி நேரம் கூட வச்சுருங்க. ரொம்ப ஒரு மணி நேரம் கூட தேவையில்லை. அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக தண்ணி ஊற்றி நீங்கள் கழுவிக்கோங்க. கண்டிப்பாக ஷாம்பு சோப்பு போடக்கூடாது, ஓகேவா? பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் இது ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. கண்டிப்பாக ஒரே ட்ரிப்பில் வந்து கலர் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா வெள்ளை முடி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு டைம் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து தொடர்ந்து போட்டிங்கன்னா மட்டும்தான் கலர் ஆகும். ஒன்று ரெண்டு முடி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரே வாரத்தில் சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். தொடர்ந்து பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.